நம்ம எங்கே வந்திருக்கோம் சொல்லுங்க? விக்டோரியா லேண்டுக்கு வந்திருக்கோம். இது ஒரு தீவு, ரொம்ப அருமையாக இருக்குல்ல? பாருங்க, தெரியுதா போட்டிங் எல்லாம் அற்புதமாக இருக்கு பாருங்க. Very nice. இந்த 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 ஏரியாவில் எல்லாம் போட் வச்சுருக்கவங்க, ஃபிஷ்ஷிங் இது பண்ணுறவங்க, அவங்க தான் பெரிய பெரிய மில்லியனர்ஸு இங்கே வீடு வாங்கிட்டு இங்கே இருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்கல்ல, அற்புதமாக இருக்குது. எவ்வளோ போட்ஸ் பாருங்கள், நல்லா இருக்குல்ல. இந்த நேரத்தில் நம்ம ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். தாமதமானவை எல்லாம் கூடி வரும். அப்புறம் என்ன பண்ணுறது, ஆண் பெண் பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக மணமாலை கிடைக்கும். படித்த பிள்ளைங்க வெளிநாடோ இங்கேயோ என்ன வேலை வேணுமோ கிடைக்கும். பிள்ளை குட்டியெல்லாம் நிறைய பிறக்கும், நல்லா இருப்பாங்க. ஓகேவா? அப்பத்தாவுடைய அன்புடன், Appatha Anbudan YouTube பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், நல்லா பசிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தொடர்ந்து அப்பத்தாவோட வீடியோ எல்லாம் வரும். ரொம்ப அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்கு பாருங்கள். வெரி நைஸ், வெரி நைஸ் இல்லை, வெரி நைஸ், சூப்பர், எக்ஸலண்ட். ஒரு பெரிய போட்டு ஷிஃப்ட் பண்ணுறாரு அந்த போட்டை போகிறதுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குல்ல. நடந்து போகிறாங்க பாருங்க. டாக்கு தான்ப்பா, எங்கே பார்த்தாலும் டாகு தான். ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ், சூப்பர். கையில் ஒரு டாக் ஒன்று பிடிச்சிட்டு அவங்க நடந்து போகிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், கோவளத்தில் போவோம். இந்தியாவில் ஏற்காடு போனால் போவோம், ஊட்டி கொடைக்கானல் போனால் போவோம்ல, போட்டிங் அது மாதிரி. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குல்ல, வெரி நைஸ். அங்கே பாருங்கள் சீனரிஸ் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குல்ல, சீனரிஸ் நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ், சூப்பர். நல்லா இருக்குல்ல. கங்கை கரை ஓரம் கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் விளையாடுகிறான் விளையாடுகிறான். அருமையாக இருக்கு பாருங்க போட்டு. அதில் போய் ஒரு போட்டு வந்து இறக்கி விட்டுட்டு இன்னொரு போட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ஒரு டாக் வச்சுருக்காங்க, தெரியுதா? இவங்க ஒரு டாக் வச்சுருக்காங்க, அவங்க ஒரு டாக் வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்கு. வெரி வெரி நைஸ், சூப்பர். அதுக்கு ஒரு கொலை அட்டண்டன்ஸ் கொடுக்குறாரு அவர் பைரவர். Very nice, excellent. அந்த போட் கிளம்பிருச்சு பாருங்க, அந்த போட் கிளம்பிருச்சே, அவர் ஏறிட்டாருல, அந்த போட் கிளம்பிருச்சு.
இப்போ இன்னொரு போட்டு, அடுத்த போட் ரெடியாக இருக்குது. இனி அவங்க இதை ஏற போகிறாங்க, டாகோட ஏற போகிறாங்க இவங்க. அந்த போட்டில் பாருங்கள், ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்பிட்டாங்க பாருங்கள். வெரி நைஸ் இல்லை? எல்லாம் அங்கே ஒரு போட் போயிட்டே இருக்கு. சூப்பர். இதா எல்லாம் இவ்வளோ எல்லாரும் சாட்டர்டே சண்டே சொந்த போட்டில் என்ஜாய் பண்ணுறாங்க இல்லை? அருமையாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. Very very nice, super. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க? வியாபாரம் பண்ண பாய்மர கப்பலில் போனாங்கல்ல. அவங்க போக வேண்டிய இடத்தை எந்த பக்கம் திசை நோக்கி போகலாமோ அந்த பக்கம் போயிடலாம். வெரி நைஸ் இல்லை? அற்புதம், அருமை, வெரி நைஸ்.
ஓகே.
ஹலோ தம்பி, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்காக நீங்க வந்தது.
அப்படிலாம் இல்லை, உங்களோட தான் இந்த போட்.
கையில வச்சுக்கோங்க. ஏய், ஜம்பரை கொடுத்துருங்க.
இல்ல, கொஞ்சம் கோல்டா இருக்கும்.